வாழ்க்கையில் எதெல்லாம் பிரச்சனை ஆகுதுன்னு பாருங்களேன். சாதாரணமாக கொட்டாய் விடுறோம், கொட்டாய் விடுறதே பிரச்சனை ஆயிடுச்சு. இவர் பாவம் கொட்டாய் விட்ருக்காரு, வாய் அப்படியே நின்றுடுச்சு, மூட முடியல அவரால். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. பிளாட்ஃபார்மில் உட்காந்து அழவே அது அங்கே பக்கத்தில் அந்த டாக்டரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. டாக்டர் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. கொட்டாய் விட்டேன் அப்படி வாய் மாட்டிக்கிச்சு அப்படின்னாரு. உடனே டாக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் ஏதோ ஒன்று பண்ணி சிகிச்சை கொடுத்து அவர் கொட்டாய் விட்ட வாயை ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணி அங்கேயே சரிப்படுத்தி வாயை மூடிட்டார். ஏ கொட்டாய் விட்றது கூட ஏன் பிரச்சனை, அது கூட வாயா இப்படி ஆகும் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன் பாருங்கள். அதுதான் விதிங்கிறது. பாம்பு கடித்து பொழைச்சவனும் உண்டு, செருப்பு கடித்து செத்தவனும் உண்டுன்னுவாங்களே, அந்த மாதிரி தான் கொட்டாயை விட்டால் வாய் இப்படி கோணிக்கிறவனும் உண்டு போல இருக்குது. நல்ல வேளை பிளாட்ஃபார்ம்லேயே ஒரு டாக்டர் கிடைச்சார். இல்லைன்னா வாயை திறந்துனே முதல்ல மாதிரி எத்தனை நாள் இப்படி போயிருக்குமோ தெரில. பாவம் கடவுளாக பார்த்து டாக்டர் வடிவத்தில் வந்து இவர் வாயை சரிப்படுத்திட்டார். உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயந்தான். டாக்டருக்கும் ரயில்வேஸ்க்கும் நம்ம நன்றியை சொல்லுவோம்.